அருணகிரிநாதர் திருப்புகழ். தலம் சிறுவை என்னும் சிறுவாபுரி. சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவல மாமயில் பிரீதா நமோ நம மறை தேடும் மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம ஆகமசார சொரூபா நமோ நம சேகரமான பிரதாபா நமோ நம ஆகமசார சொரூபா நமோ நம தேவர்கள் சேனை மகீபா நமோ நம கதிதோய கதிதோய பதக நீவு குடாரா நமோ நம மவசுரேச கடோரா நமோ நம பாதக நீவு குடாரா நமோ நம மாவசுரேச கடோரா நமோ நம பாரினிலே ஜெய வீரா நமோ நம மலை மாது மலை மாது பார்வதியாள் தருபாலா நமோ நம நவல ஞான மனோலா நமோ நம பார்வதியாள் தருபாலா நமோ நம நவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய் அருள் தாராய் போதக மாமுக நேரான சோதர நிரணி வேணியர் நேயா பிரபாகர போதக மாமுக நேரான சோதர நிரணி வேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகேசா மகோததி ஈகல் சூரா ஈகல் சூரா போதக மாமறை ஞானாதயாகர தேனவிழ் நீபனராவாரு மார்பக போதக மாமறை ஞானாதயாகர தேனவிழ் நீபனராவாரு மார்பக பூரண மாமதி போலாறு மாமுக முருகேசா முருகேசா மாதவ தேவர்களோடே முராரியு மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாதவர் தேவர்களோடே முராரியு மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலமேழினும் மேலான நாயக வடிவேலா வடிவேலா வானவரூரினும் வீராகி வீரழகாபுரி வாழ்வினும் மேலாக வேதிரு வானவரூரினும் வீராகி வீரழகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே பெரு. இத்திருப்புகழின் சுருக்கமான பொருள். இத்திருப்புகழில் நமோ நம என்று வரும் இடங்களெல்லாம் வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்று பொருள்படுகின்றது. அதுபோல் குடாரா வர இடம் கோடாலியே என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். கடோரா என்பது அஞ்சும்படியான கொடுமை காட்ட வல்லவனே என்ற பொருளில் அந்த வார் அந்த வார்த்தையில் வருகின்றது. எனவே இந்த வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் என்ற இடத்தை மட்டும் விட்டுவிட்டு மீதி இடங்களை சுருக்கமாக நான் சொல்லி முடித்து விடுகின்றேன். குளிர்ந்த தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நாரத முனிவருடைய இசையில் மகிழ்ச்சி கொள்பவனே, கோழி கொடியை உடையவனே, சிறந்த மயில் மீது பிரியமுள்ளவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். அடுத்து வேதங்கள் தேடுகின்ற, மறை தேடும் வேதங்கள் தேடுகின்ற அழகான கீர்த்தியை உடையவனே, ஆகமங்களின் சாரமே ஆகமங்களின் சாரமே சொரூபமாக கொண்டவனே, தேவர்களின் சேனைக்கு அரசனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். அடியார்கள் நற்கதியை அடையும் பொருட்டு அவர்களுடைய பாதகத்தை பிளந்து அழிக்கின்ற, அதாவது குடாரா பிளந்து அழிக்கின்ற கோடாலியே, பெரிய அசுரர் தலைவர்கள் அஞ்சும்படியான கொடுமை காட்ட வல்லவனே, பூலோகத்தில் ஜெய வீரனாய் விளங்குபவனே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். இமயமலை பெண் மலை மாது மலை மாது மலை மாது மலை மாது பார்வதியாள் தரு பால நமோ நம. இமயமலை பெண் பார்வதி தேவி பெற்ற குழந்தையே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வாக்கு வல்லமை உடையவனே, ஞான மனத்தினில் உலா கொள்பவனே, பாலகுமார சுவாமியே, உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உனது திருவருளை தந்தருள்க. அடுத்து யானையின் அழகிய முகத்தை கொண்ட விநாயகருக்கு இளைய சகோதரனே, திருநீறு அணிந்த சடைப்பெருமான் சிவனுடைய அன்புக்கு உரியவனே, ஒளிக்கு இடமானவனே, லக்குமியின் மருமகனே மருகனே, ஈசனே, கடலை பகைத்து அது சுவர வேல்விட்ட சூரனே, உன்னை வணங்குகின்றேன். அடுத்து மாமறை போதக சிறந்த வேதங்களை உபதேசிக்க வல்லவனே, ஞானனே, கிருபைக்கு இருப்பிடமானவனே, தேன் சொட்டும் கடப்ப மாலையின் நறுமணம் நிறைந்து வீசும் மார்பிடத்தை உடையவனே, அழகிய பூரண சந்திரன் போல விளங்கும் ஆறுமா முகனே முருகோனே. மாதவர் தவமுனிவர்கள் தேவர்கள் அவர்களுடன் முரண் என்னும் அசுரனை கொன்ற திருமால், சிறந்த தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மா இவர்கள் யாவரும் புகழும் நாயகனே, பெரிய உலகுகள் ஏழினும் மேலான தலைவனாக விளங்குபவனே, கூரிய வேலனே, தேவர்கள் ஊரினும் மேம்பட்டதாகி விளங்கி அழகாபுரி குபேரன் திருநகர், அதாவது அழகாபுரி வாழ்வினும் மேம்பட்ட சிறப்பினதாக லக்குமி வாசம் செய்யும் சிறுவாபுரி என்னும் தலத்தில் வாழும் செல்வமே, தேவர் தலைவர்களுக்கு பெருமானே என்று முருகன் விளங்கும் சிறுவாபுரி என்னும் தலத்தை குபேரன் திருநகரை விட மேம்பட்ட சிறப்பானது என்று அதை சிறப்பித்து கூறுகின்றார் அருணகிரிநாதர். இது முருகனிடம் அருள் வேண்டுதற்காக பாடப்படும் திருப்புகழ். அனைவரும் இதனை ஓதி முருகனின் திருவருளை பெறுவோமாக. நன்றி.